கிழக்கு அது ஒரு திசையில் சென்று கொண்டிருக்கையில் மறுமுனையில் மேற்கு அது நீண்டு கொண்டே சென்று கொண்டிருக்கும். எனவே இந்த மாதிரியான நிலைமைகள் நாம் எந்த செலவும் செலவழிக்காமல், எந்த மிகப்பெரிய உழைப்பையும் அதில் நாங்கள் பயன்படுத்தாமல் மிகவும் இலேசாக வரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி வார்த்தைகளை வெளிப்படுத்துகின்றோம். ஆனால் அவைகள் எவ்வளவுக்கு எவ்வளவு பாரதூரமானது என்பதை பற்றி இந்த ஹதீஸ் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் அல்லாஹ்வின் திருப்தியை மையமாக வைத்து நம்முடைய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பேசுவதற்கு.